ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பரசு வந்து ஒரு இடத்துல வேலை இருக்குது, அங்கே போய் பாருன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லியிருப்பாங்க. அண்ணாமலை அங்கே போகிறாங்க. அங்கே ஒரு மேனேஜர் உட்காந்துட்டு இருக்காங்க. வாங்க, நீங்கள் தான் பரசு சொன்னவங்களா, உங்களுக்கு இங்கே வேலை இருக்குது, நீங்கள் டெய்லி வந்து வேலை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, வாரத்தில் ஒரு நாள் வந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வயசுலையுமே நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கணும், சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்பவே பெஸ்ட்டுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலை டீட்டெயில் எல்லாமே அண்ணாமலை கிட்ட சொல்லிடுறாங்க. சரிங்க, நீங்கள் நாளைக்கு இருந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாங்க. நம்ம அண்ணாமலை வெளியே வந்து பரசுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ரோகிணி அவங்க அம்மா கிரிஷ் எல்லாருமே ஸ்கூலில் அட்மிஷன் போகிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. நம்ம கிரிஷ் வந்து ஓடி போகிறாங்க. நம்ம கிரிஷோட பாட்டி இருந்துட்டு, டே கிரிஷ் ஓடாதடா, கீழே விழுந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வராங்க. அப்போ தான் நம்ம ரோகிணி அண்ணாமலை பார்க்குறாங்க. ரோகிணி இங்கே எதுக்காக வந்திருக்கா, அதுவும் கிரிஷும் கிரிஷ் பாட்டியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரோகிணி இருந்துட்டு, இங்கே பார் கிரிஷ், இந்த ஸ்கூலில் தான் நீ படிக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா வாங்க, நம்ம உள்ளே போயிட்டு டீச்சர்கிட்ட பேசிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கிரிஷையும் கிரிஷ் பாட்டியையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம அண்ணாமலை பார்த்துட்டு, ரோகிணி இங்கே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம அண்ணாமலையை பார்த்ததுமே ரொம்பவே பதட்டமாக வருது நம்ம ரோகிணிக்கு. அங்கிள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா வேலை விஷயமா வந்தேன், நீ என்ன பண்ணுற கிரிஷ் கூட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரோகிணி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இல்லை அங்கிள், இவங்களுக்கு வந்து ஸ்கூலில் சேர்த்தணுமா, இவங்களுக்கு எதுவுமே தெரியல, அதனால தான் நான் சேர்த்து விட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஓ அப்படியாம்மா, சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் போயிட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணி ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. கிரிஷ் இருந்துட்டு, அம்மா சீக்கிரமாக வாங்கம்மா, நான் புது டீச்சர் புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம ரோகிணி பதட்டத்தில், டே கிரிஷ் நான் உனக்கு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், என் அம்மான்னு கூப்பிடாத, எல்லாரும் முன்னாடியும் ஆன்டின்னு கூப்பிடுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அண்ணாமலைக்கு சந்தேகம் வந்துடுது. கூடிய சீக்கிரமே அண்ணாமலைக்கு அவங்க குடும்பத்துக்கு அவங்க ரோகிணி பற்றின மொத்தம் உண்மையும் தெரிய